அந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருந்த அரசருக்கு 3 மகன்கள் இருந்தாங்க. தனக்கப்புறம் நாட்டை யார்கிட்ட ஒப்படைக்கிறது அப்படின்னு முடிவெடுக்கிறதுக்காக அவன் 3 பேத்துக்கு நடுவுல ஒரு போட்டி வச்சாரு அரசர். அதன்படி 3 பேரும் காட்டுக்கு போய் ஆளுக்கு ஒரு சாக்கு நிறைய 2 வாரங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை கொண்டு வரணும். அந்த நாட்டில் உள்ள பிரஜைகள் 3 பேருக்கு கொடுக்கணும். ஆனா என்ன பொருட்கள் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு அரசருக்கு பிரிச்சு காட்ட வேண்டிய அவசியம் இல்ல அப்படின்னு சொன்னாரு. அதன்படியே 3 பேரும் காட்டுக்கு போனாங்க. முதல் மகன் மரத்து மேல ஏறி நல்ல பழங்களை எல்லாம் பொறிச்சு ஒரு மூட்டை கட்டினாரு. ரெண்டாவது மகன் மரத்து மேல ஏறுறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டுட்டு அங்க கீழே விழுந்த பழங்கள் எல்லாத்தையும் எடுத்து ஒரு மூட்டை கட்டினாரு. மூன்றாவது மகன், சரி இது யாருக்கோ ஒருவருக்கு கொடுக்கறது தானே, அப்பா கிட்டயும் இது என்னன்னு பிரிச்சு காட்ட வேண்டிய அவசியம் இல்லையே அப்படின்னு நினைச்சிட்டு அங்கிருந்த குப்பைகள் எல்லாம் சேகரிச்சு ஒரு மூட்டை கட்டினாரு. அப்புறம் 3 பேருமே தங்களுடைய மூட்டைகள் எடுத்துக்கிட்டு ராஜா கிட்ட போனாங்க. அப்போ தன் மகன்களை பார்த்து ராஜா சொன்னாரு, நான் சொன்ன பிரஜைகள் வேற யாரும் இல்ல, நீங்க தான். நீங்க கொண்டு வந்த மூட்டைகள்ல இருக்கிற உணவுப் பொருட்களை நீங்க தான் 2 வாரத்துக்கு சாப்பிடணும் அப்படின்னு சொன்னாரு. நல்ல பழங்களை கொண்டு வந்த முதல் மகன் அந்த நாட்டிற்கு அரசனானார். மத்த 2 பேரும் என்ன ஆனாங்கன்னு நான் சொல்ல வேண்டியதில்லை. பெரும்பாலும் நம்ம மனிதர்களுக்கே உண்டான ஒரு குணம் இருக்குங்க. எப்பவுமே நமக்கு அப்படின்னா பார்த்து பார்த்து செய்வோம். இதே அடுத்தவங்களுக்கு அப்படின்னா கொஞ்சம் மேம்போக்கா அவங்களுக்கு தானே அப்படின்னு கேர்லெஸ்ஸா பண்ணுவோம். ஆனா நாம செஞ்சது நமக்கே திரும்பி நடக்கும்போதுதான் அந்த தவற உணர்வோம். ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நாம இந்த உலகத்துக்கு என்ன கொடுக்கறோமோ அதுதான் இந்த உலகத்துக்கிட்ட இருந்து நமக்கு திருப்பி கிடைக்கும். அன்பு கொடுத்தீங்கன்னா அன்பு கிடைக்கும். வெறுப்பு கொடுத்தீங்கன்னா வெறுப்பு கிடைக்கும். அதனால எல்லோருக்கும் நல்லதையே செய்வோம். நமக்கும் எல்லாம் நல்லதாகவே நடக்கும்.